ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நான் இன்றைக்கி ஆன்லைனில் Meeshoவில் ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னதுன்னு பார்க்கலாமா? வீட்டில் வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு வைப்போம் இல்லைங்களா நம்ம, அந்த ஸ்டோரேஜ் இது ரேக்கு தான் வாங்கினேங்க. அந்த ட்ராலி மாதிரி இருந்துச்சுங்களா, அது வாங்கினேன். இது வந்து எவ்வளோ வேணான்னா ஐநூற்றி அறுபது ரூபாங்க. ஆன்லைனில் cash on online payment, cash on டெலிவரினா அறுநூற்றி முப்பத்தி நாலு ரூபா இருந்ததுங்க. சரி, நான் ஆன்லைன் பேமெண்ட்டில் வாங்கினேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூணு ரேக் வச்சதுங்க. நம்மளே தான் அசம்பிள் பண்ணணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நானும் வாங்கணும். வீடியோவில் பார்க்கும்போது ஃபோட்டோவில் பார்க்கும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. சரி, நல்லாயிருக்கும் வெயிட்டாக இருக்குன்னு ஆர்டர் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து பார்த்தா அது வந்து நாலு சக்கரம் கொடுத்துருக்குறாங்க, மீதி எல்லாம் ஸ்க்ரூ அந்த நெட்டு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னா ரொம்ப மெலிசாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். போட நம்ம நம்மளே தான் அசம்பிள் பண்ணுறோம், ஆனால் ரொம்ப தகடு மாதிரி இருக்குதுங்க அந்த சில்வர்லாம். சரி வாங்கிட்டோம், நம்ம ரிட்டர்னும் பண்ண முடியாது. பண்ணலாம், பண்ணால் அது ஒரு பத்து நாள் ஆகுங்க போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு. வர்றதும் எப்படி இருக்குமோன்னு தெரியாது. சரி இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வச்சுக்கிட்டேன், ரிட்டன் பண்ணலைங்க. இதெல்லாம் என்னால் முடிஞ்சதை நானே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் அந்த நாலு பக்கம் வீல் செட் பண்ணி பார்த்தேன், முடியல, கஷ்டமாக இருக்குது. அது என் பையன் வந்ததும் செட் பண்ண சொல்லலான்ட்டு. இது வந்து ஸ்க்ரூ தாங்க, அந்த மாதிரி போட்டு நம்ம போல்டு போட்டு டைட் பண்ணோங்க. அதுவும் ஓரளவுக்கு தான் நான் என்னால் பண்ண முடிஞ்சது. அது நான் பண்ணி வச்சுருக்கிறேன் ஓரளவுக்கு. ஆனால் இது பெரிய பெரிய கேப் இருக்குது இல்லைங்களா, அதில் வெங்காயம்லாம் அப்படியே கீழே கொட்டிடும். சின்ன வெங்காயம், பூண்டு, உதிர்த்த பூண்டு அதெல்லாம் நம்ம போட்டோம்னா என்ன தான் பேப்பர் போட்டுட்டு நம்ம போட்டோம்னாலும் அது அந்த பெரிய பெரிய ஓட்டையில் கீழே விழுந்துடும், கண்டிப்பாக விழும். அதுதான் ஒரு மைனஸ் இதுலங்க. அப்புறம் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுங்க, வெயிட்டே கிடையாது இது. சும்மா அப்படியே பேப்பர் மாதிரி தள்ளி விட்டுடலாம், பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் வந்து வாங்கி பார்த்தீங்கன்னா நீங்களே ரிட்டன் போட்டுருவீங்களா என்னான்னு தெரில. ஆனால் நான் சரி வச்சுக்கலாம், ரிட்டன் போட நான் போட்டோம்னா பத்து நாள் ஆகும். என் பையன் வந்துட்டானுங்களா, அவன் வந்து அந்த வீலெல்லாம் கொஞ்சம் அழுத்தி குட்றா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டுக்கிறேங்க. அவர் அழுத்தி பார்த்தான், சிலது முடியலன்ட்டு தள்ளி விட்டுட்டாங்க. இல்லை இல்லை இது போட்டு தான் ஆகணும், கொஞ்சம் போட்டு குட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சு போட வச்சுட்டேங்க. போட்டு கொடுத்துட்டான். இந்த போட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பெருசு பெருசாக அங்கெல்லாம் ஏன்னா ஒரு கம்பி வச்சு நம்ம கட்டிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம போட முடியும். உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம், மற்றபடி வெங்காயம் பூண்டுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு சைட்லலாம் அந்த கார்னரில் கம்பி கட்டிட்டோம்னா தான், எக்ஸ்ட்ரா கம்பியோ இல்லை ஒயரோ எதனா போட்டு வச்சுட்டு வெங்காயம்லாம் கொட்டி வச்சுக்கலாம். இப்படி தான் இருக்குதுங்க ஓவராலாக இந்த ட்ராலி இப்படி தான் இருக்குதுங்க பாருங்களேன். அது பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது, ஆனால் வெயிட் கம்மி, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு ஐநூற்றி எண்பது ரூபா. அதையே நான் மறுபடியும் செக் பண்ணுறேன், அது அறுநூற்றி எண்பது ரூபா எழுநூறுபா கிட்ட வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி கிடச்சா இன்னும் முறை கிடைக்காதுன்ட்டு இதை அப்படியே வாங்கிட்டேங்க, ரிட்டன் போடலை. நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், ஜஸ்ட் வீட்டில் வச்சுக்கலாம். சும்மா வெங்காயம் பூண்டு தானேங்க, அதனால் அப்படியே வாங்கி வச்சுக்கலாம், நல்லா இருக்குதுங்க.
நீங்கள் வாங்கின்னு நல்லா டைட் பண்ணுங்கள். என் பையன் பண்ணி கொடுக்கல, அது ஒரு சைடாக சாஞ்சா மாதிரி இருக்குது எனக்கு. இந்த வெங்காயம்லாம் கொட்டினா இன்னும் ஒரு பக்கம் சாஞ்சிரும் போல் இருக்குதுங்க. வாங்கினீங்கன்னா நல்லா ஸ்க்ரூ வச்சு நல்லா டைட்டெல்லாம் பண்ணி வச்சுட்டு வெங்காயம்லாம் போட்டுக்குங்க. நாலு பக்கமும் எட்ஜில் கம்பி கட்டிக்கோங்க. நாங்கள் அப்போ தான் இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஓவராலாக வாங்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.